இப்ப இந்த 4 வருடங்கள்லயே இவ்வளவு வழக்குகள் அப்படிங்கும்போது ஏன் தலைமை இதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க?
இல்லைங்க, அதாவதுங்க அவங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்புன்னா ஊடகங்கள். மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாமே விலை போயிடுச்சு. இல்லை, அந்த பெண் நிறுவனத்தின் மூலமாக ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு பணம் அளிக்கப்படுறத சொல்கிறாங்க. இப்போ அதிமுக ஆட்சிக்கு மீண்டும் வந்தால் நிச்சயமாக நீட் ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு மாதிரி உருவாக்குங்க.
ம்.
ஒன்றுமே தெரியாத ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு 5 ஆண்டு காலத்தை நகர்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத ஒரு கேவலமான ஆட்சி திமுக ஆட்சி தான்.
இப்ப இந்த 4 வருடங்கள்லயே இவ்வளவு வழக்குகள் அப்படிங்கும்போது ஏன் தலைமை இதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க?
இல்லைங்க, அதாவதுங்க அவங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்புன்னா ஊடகங்கள். மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாமே விலை போயிடுச்சு. எல்லாமே திமுக ஆதரவாக இருக்காங்க. எந்த செய்தி வெளியேறதில்லை. அதாவது
எனக்கு இந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கணும். நீங்க இந்த ஊடகங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஊடகங்கள் எல்லாமே திமுகவின் கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்கு. குறிப்பா சபரீசன் அவர்கள் தான் வந்து இந்த ஊடகங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வந்துட்டு ஒளிபரப்பு ஆகுது. அவர் என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரோ அது மறைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க?
இல்லை, அந்த பெண் நிறுவனத்தின் மூலமாக ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு பணம் அளிக்கப்படுறத சொல்கிறாங்க மாதந்தோறும்.
ம்.
இந்த சமயத்தில் பார்த்துருப்பீங்க, முதலமைச்சர் எல்லா ஊடகத்தையும் அழைச்சி பேசினார். இப்போ இந்த 5 ஆண்டுகள் இல்லாத அக்கறை ஏன் போகிறதுனா தேர்தல் இருக்க போகுது. இப்போது இந்த கடைசி நேரத்தில் அதிகமான செய்திகள் வந்துன்னா ஆபத்துன்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் அழைச்சி பேசுகிறாரு. அப்போது இது போன்ற அறமற்ற ஒரு செயலை ஊடகங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் 4வது தூண் சொல்கிறாங்க. எந்த செய்தியும் உண்மையாக நான் பட்டியல் தரேன், ஒரு செய்தியாக வந்தேன்னு பாருங்கள்.
ம்.
ஒரு செய்தி விவாதிச்சா நான் எல்லா விதத்துக்கும் நான் தான் போகிறேன். அதாவது நாடே பற்றி எரியுங்க. ஒன்றும் இல்லை, கள்ளக்குறிச்சி இஷ்யூ வந்த முதல் நாளில் நானும் ஒரு ஊடகத்துக்கு போய்க்கிறேன், முக்கியமான ஊடகத்தில். அன்றைக்கி அதிமுக பேட்டை பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
கள்ளச்சாராயத்தை பற்றி பேசவே இல்லை. அடுத்த நாள் 30 பேர் 40 பேர் வரிசையாக சாவு நடக்குங்க. அப்பவும் வந்து அதிமுக பேசிக்கிறாங்க. அப்போ ஊடகங்கள் பொறுப்பற்ற தன்மை தான் இந்த திமுக ஆட்சி வந்து இவ்வளோ மோசமாக நிர்வாகத்துக்காரமே. நீ உண்மையிலேயே மக்களுக்கு வந்து தெரியாது, மக்கள் ஓட்டு போடுறாங்க, முடிஞ்சது. இப்போ ஆட்சி நிர்வாகத்துக்கு வர்றவங்க தவறு செய்யலான்னு பேசுகிறோம். அந்த தவறை மூடி மறைப்பது மிகப்பெரிய தவறு. அப்போ ஊடகங்களுடைய இன்னைக்கு வந்து நிலை வந்தீங்கன்னா அந்த பெண் நிறுவனத்தில் சபரீசன் மூலமாக கட்டுப்பாடு செய்யப்பட்டு அவர்களால் இயங்க முடியாது. நான் ஒரு ஊடகத்துக்கு போகிறேங்க, வெளிப்படையாக கேட்குறேன், ஐயோ திமுக ஆப்போசிட் செய்தி போடாங்கிறாங்க, பேசாங்கிறாங்க. அப்போ இவ்வளோ மோசமான எப்படி வெளியே சொல்லுவீங்க?
அதுக்கான காரணம் ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, ஒரே காரணம் பணம்ங்க, ரெண்டாவது மிரட்டல். ரெண்டு விஷயம் தான். ஒன்று பலகீனம்னு சொன்னால் பணம், ரெண்டாவது மிரட்டுறாங்க. அப்போ இந்த ஊடகத்தை வைத்துக்கொண்டு திமுக மீண்டும் வென்று விடலாம் என்று நம்புதுங்க. அந்த 2.0ங்கிற ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை ஊடகங்கள் உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி வந்துன்னா நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து தான்.
ஏன்னா அதிமுகவுடைய ஆட்சியில தமிழ்நாடு வந்து சீர்கெட்டு போயிருந்தது. இப்ப நாங்க அதை சீர் செஞ்சிருக்கோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், அதாவது நிர்வாகத்துக்கு புதுசு, அவர் பின்பலம் இல்லை, ஆனால் 50 ஆண்டு அரசியல்வாதி, அவர் ஆட்சிக்கு வந்த உடனேயே கடும் விமர்சனம் வந்து எல்லாம் பேசினாங்க, இவரெல்லாம் முடியுமான்னு.
ம்.
ஆனால் 4 ஆண்டுகள் 2 மாதம் ஆட்சியில் மிகச்சிறப்பாக நடந்தது. அதாவது 1952லேருந்து 2021 வரை இந்தியாவில் எந்த மாநிலம் வாங்காத வகையில் ஒரு 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இந்த 2021 வந்து இப்போ வரைக்கும் 4.5 லட்சம் கோடி கடனை வாங்கி மிகப்பெரிய கடன் சுமையில் தமிழ்நாட்டை ஆழ்த்தியது ஒன்று. அந்த வாங்கிய கடனை எதுக்காக பண்ணீங்க? மாவட்டம் பிடிச்சிங்களா? அல்ல வந்து எதாவது மருத்துவ கல்வி பண்ணீங்களா? என்ன மக்களுக்கு பண்ணி? ஒன்றுமே இல்லை. 1000 ரூபா கொடுத்தோம்னு சொல்லுவாங்க 4, அவ்வளோதான். அதை தாண்டி எதுவுமே இல்லை. ஆனால் சட்ட ஒழுங்கு சரியில்லை. அதிமுக அப்படி எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது மிக சரியாக இருந்ததுங்க. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. எங்கேயுமே இந்த கள்ளச்சாராய பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த டாஸ்மாக்கில் இந்த மாதிரி தவறுகள் இல்லை. எந்த துறையிலும் ஏதாவது தவறுனா உடனடியாக பார்த்தாரு முதலமைச்சர், நேராக ஆய்வு பண்ணார்.
ம்.
தூத்துக்குடி சொல்லுவாங்க, தூத்துக்குடி சம்பவம் 100 நாள் போராட்டம், 100 நாளுக்கு நிறைவில் அது வந்து முதலமைச்சருக்கே தெரியாது. ஏன்னா இவங்களே சொல்கிறாங்க, முதலமைச்சர் அறையை கொண்டிருக்காரு, இந்த மாதிரி சொல்கிறான்னு சொல்கிறாங்க. பக்கத்து டிவி இருக்கிற இடத்துல ஓடி வந்து பார்க்குறாரு, அதனால தான் உண்மை. அப்போ அவருக்கே தெரியாத சம்பவத்தை கூட அவர் வந்து உடனே விசாரணை கமிஷன் அமைச்சு அதை பண்ணார். ஆனால் அந்த விசாரணை கமிஷன் அமைச்ச பிறகு கூட யார் தவறு செஞ்சாங்களோ அந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்தது ஸ்டாலின் அரசு தான்.
ம். ம்.
ஆனால் அதிமுக அந்த மாதிரி செய்யலை. அதே பொள்ளாச்சின்னு பாருங்க, பொள்ளாச்சி சம்பவத்துக்கு காரணமான அந்த பாண்டியராஜன் ஒரு பேர் சொல்லி பேசிட்டார். அதுக்கு அந்த அதிகாரி கூட ஒரு காத்திருப்பு பட்டியல் வச்சது எடப்பாடியார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு கொளத்தூர்ல சொந்த தொகுதியிலே வந்து பதவி கொடுத்து வச்சுக்க ஸ்டாலின்.
ஆமா.
அப்போ இவர்கள் பேசுறது எல்லாமே பொய்யான செய்திங்க. எடப்பாடி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டா இருந்ததுங்க, திட்டங்கள் நிறைய வந்தது. இப்போ நீங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கிறது அடிக்கடி சொல்கிறேன், இது விளையாட்டு அல்ல. நீங்கள் நீத்தேன் மீத்தேன் எதே சட்டத்தை போட்டு ஸ்டாலின் கைது வந்துட்டார். ஆனால் அதை அந்த பகுதியில் எந்த தொழிற்சாலையும் வராமல் நிரந்தரமாக வந்து மூடி வைத்தது எடப்பாடியார் தான். 7.5, அதே மாதிரி அவிநாசி அத்திக்கடவு நிறைய சொல்லலாங்க. 11 மருத்துவக் கல்லூரி வேணும். எங்கள் ஊர் திருப்பூரில் பெரிய கல்லூரியே இருக்குது, இப்போ மக்கள் படிக்கிறாங்க.
ம்.
சட்டக்கல்லூரி, நீங்கள் 1000 ஏக்கரில் கால்நடை பூங்கா, இந்த அதே மாதிரி 5 மாவட்டங்கள் ஏற்படுத்தினார். அதுக்கு பிறகு பொள்ளாச்சி பழனி எல்லாம் பண்ணதாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி சிறப்பான ஆட்சி செய்தனால எடப்பாடியார் ஒப்பிட்டு பார்க்குறாங்க ஸ்டாலினா எடப்பாடியார்னு. உண்மையே வெயிலின் அருமை எடப்பாடியார் நிழல் தெரியுது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த 7.5 அப்படின்னு வரும்போது அதை 10% அதிகரிக்கிறதுக்கு இப்போ ஆலோசனை, அடுத்த தேர்வுக்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு சார்பா 10% அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வரவேற்கிறேங்க, இதைத்தான் கேட்குறேன் நாம. அப்படிங்க நீட்டுன்னு வந்துருச்சு, எப்படி ஒரு மாறுதல் பண்ணுறது, அது எப்படி வெளியே வர்றது, எப்படி 7.5 கொண்டுட்டு வாங்க.
ம்.
இப்போது 4 வருஷமாக நீங்கள் வந்து நீட்டை கொண்டு வருவோன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற மாதிரி இதையும் மீண்டும் செய்யாமல் உடனே செய்யுங்கிறத அதிமுக கோரிக்கைங்க. இப்போ அதிமுக ஆட்சிக்கு மீண்டும் வந்தால் நிச்சயமாக நீட் ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு மாதிரி உருவாக்குங்க.
ம். ஓகே. இப்போ அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வந்து கொஞ்சம் பலவீனமான ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பரவலா இங்க இருக்கு. அதே மாதிரி அது ஏதோ ஒரு மிரட்டலின் பேர்ல தான் இவங்க வந்து இந்த கூட்டணிக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்குமே இருக்கு. ஒரு முரண் இருக்கு அப்படின்னு. ஆனா திமுகவுக்கும் அவங்க கூட இருக்கக்கூடிய மத்த கட்சிகளுக்கும் முரண் இல்லையா? அவங்களுடைய கூட்டணியில இருக்க கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் முரண் இல்லையா?
இல்லை என்ன கொடுமைனாங்க, இப்போ பாரதிய ஜனதா கட்சி 2021 எம்பி தேர்தல் வருது. இப்போ எம்பி யாருக்கு தேவைங்க? அதிமுக தேவையா பிஜேபி? பிஜேபி தேவை. அப்போ அந்த தேர்தல் கூட வேண்டாம்னு உதறிட்டு அதிமுக வருதுன்னு சொன்னால் அப்போ அதிமுக ஏன் அன்றைக்கி மாட்டாங்க பிஜேபியில்? அப்படி அல்ல. அதாவது அதிமுக தான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்குங்க. இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும், வாக்கள் சிதறக்கூடாது. இப்போ நீ ஒன்றும் இல்லை, 21 தேர்தலையே இதே பிஜேபி எல்லாம் அணி இருந்தபோது 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு இவங்க பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்து பொய் பிரசாரம் கட்டமைச்ச பிறகும் கூட, எதிர்கட்சியெல்லாம் பொய்யை நிறைய சொல்லி பொள்ளாச்சி சம்பவம், தூத்துக்குடி சம்பவம் நிறைய சொன்ன பிறகும் கூட அதிமுக வெறும் 3% வாக்குகள் குறைவான வாக்குகளை பட்டு தோற்றுதுங்க. அப்போது இப்போ இவர்கள் மீண்டும் சேர்கிற போது 5 ஆண்டு கால மோசமான ஆட்சியை ஒப்பிடுகிற போது நிச்சயமாக திமுக தோற்கும் கணக்கு தெரியும். அதனால பிஜேபி ஆட்சிக்கு வந்த கூட்டணி அமைந்த உடனே ஐயோ ஐயோங்கிறாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பிஜேபி அதிமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, இன்னும் கட்சியில் சேரும் ஒன்று. இரண்டாவது, எந்த மிரட்டலையும் அதிமுக சந்திக்க முடியும். அப்படின்னு யாரும் மிரட்டி எல்லாம் ஒன்று செய்ய முடியாது, அது தவறான விஷயம். அமித்ஷா அவர்கள் வந்து நிச்சயமாக அதிமுக வேண்டும் என்று விரும்பினாங்க, அதிமுகவும் விரும்புச்சு. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் இணைஞ்சாங்களுடைய திமுக சொல்றதெல்லாம் கட்டுக்கதைங்க. இதை சொல்லி மோடிக்கு பயந்தாரு, அமித்ஷாக்கு பயந்தாரு, எடப்பாடி அடிமைங்கிறது, இது மாதிரியான சொல்லி சொல்லி மக்களை அன்னைக்கு நம்ப வச்சாங்க போன தேர்தலில். இனி யாராவது முடியாதுங்க. ஏன்னா இவங்க ஆட்சி கொடுத்து பார்த்துட்டோம். எடப்பாடி மோசம்னாரு, சரி நீங்கள் ஆட்சி பண்ணுங்கன்னு கொடுத்தாச்சு, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே தெரியாத ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு 5 ஆண்டு காலத்தை நகர்த்திட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத ஒரு கேவலமான ஆட்சி திமுக ஆட்சி தான்.
சார், இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பேசணும், நிர்வாகத்தை பற்றியும் இப்போ நடக்கக்கூடிய ஊடக பிரச்சனைகள் பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம். 2026 தேர்தல் வந்துட்டு நம்ம கூட்டணி எப்படி இருக்கும்? இப்போதைக்கு வெறும் அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி மட்டும்தான் உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படியே தான் இருக்க போறாங்க. இதை தாண்டி இப்போ இன்னும் தவெக இருக்கு, அதுக்கப்புறமா வந்து சீமானவர்கள் இருக்காரு. ஸோ இந்த கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ நீங்கள் திமுகவில் உள்ள கட்சிகள் எல்லாமே ஒரே கொள்கையோடு இருக்குன்னு சொன்னால், குறிப்பாக சொல்கிறேன், விசிகா, கொங்கு ஈஸ்வரன் ரெண்டையுமே எடுத்துக்க, அவங்க என்ன ஒற்றுமைன்னு கேளுங்க. அதாவது அங்கே வந்து தலித்தில் எதிராக போராடக்கூடிய கட்சி விசிகா, இந்த கொங்கு ஈஸ்வரன் கட்சி. அதாவது கலப்பு திருமணம் செய்யக்கூடாது என்று பிரச்சாரம் செய்கிற கட்சி ஈஸ்வரன் கட்சி. இங்கே வந்து ஆதரிக்கக்கூடியவர் திருமாவளவன். எது என்ன கொள்கை கூட்டணிங்க? அப்போ மதிமுக என்ன கொள்கை, கம்யூனிஸ்ட் என்ன கொள்கை, ஒவ்வொரு கட்சியும் பாருங்க. அப்போது இது வந்து ஒரே கொள்கை. திமுக கொடுத்த பணம். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் 10 கோடி, 15 கோடி, 20 கோடி என்று திமுக கொடுத்து அதுதான் கொள்கை கூட்டணின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர்கள் வந்து ஒற்றுமை இருப்பான்னு சொல்கிறீங்க. வரக்கூடிய தேர்தல் பாருங்கள், நிச்சயமாக கூட்டணி அமைஞ்சது ஓகே, தொகுதி பங்கீடு நிச்சயமாக கொடுக்க முடியாது.
இப்போ போன முறை வந்து 6 தொகுதி கொடுத்தாங்க, ஒவ்வொரு தொகுதியுமே வாங்கிட்டாங்க. ஆனால் நிச்சயமாக தொகுதி பங்கில் அங்கேயும் பிரச்சனை உறுதியாக வருங்க. அதனால அந்த கூட்டணி அது வெற்று கூட்டணியாக மாறப்போகுது. ஆனால் அதிமுக பாஜக மட்டுமல்ல, எல்லா கட்சியும் வருங்க.
ம்.
திமுகவை யாரெல்லாம் வீழ்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ விரும்புகிறார்களோ அந்த கூட்டணி நிச்சயமாக ஒன்று சேருங்க. நீங்கள் குறிப்பிடுகிற தவெக உட்பட எல்லோரும் வர வேண்டும். ஏன்னா திமுக வந்து 234 தொகுதியும் தோக்கிறது வந்து அதிமுக ஆசை.
ம்.
அந்த செயலை செய்வதற்கு திமுகவை எதிர்க்கிற, திமுகவை விரும்பாத எல்லோரும் ஒன்று சேருவாங்கன்னு சொல்கிறேன் நான்.
எல்லா கட்சியும்.
அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
இப்ப 2026 களம் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமாக அதிமுக வெற்றிங்க. அதாவது எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று சாதாரண எளிய மக்கள் இன்றைக்கு சொல்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம் மேடம், 1000 ரூபா கொடுத்தது வந்து திமுக மேடை பேச்சாளர் பார்த்துருப்பீங்க, பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பெண் வந்து சொன்னாங்க, சாதாரண கூலிக்கு போகிற பெண் தான், நம்ம வாங்குற சம்பளம் தினம் 300 ரூபா அந்த அம்மாவை சொன்னாங்க.
ம்.
அந்த பேச்சாளர் கேட்ட கேள்விக்கு 1000 ரூபாய் கொடுத்து என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க.
ம்.
1000 ரூபாய் கொடுத்தீங்க, கரண்ட் பணம் கட்டுற மெது 30 ரூபா 40 ரூபா வந்தது, 300 ரூபா வருது, 300 ரூபா வந்து 3000 ரூபா வருது. அதே மாதிரி சொத்து வரி குப்பைக்கும் வரி போட்டிருக்காங்க. பத்திரப்பதிவு பாருங்க, நீங்கள் குடும்பத்துக்குள்ளே பண்ணின்னு சொன்னால் 25,000 ரூபா இருந்தால் சரிங்க, எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ளே பரிமாற்றம் செய்ய முடியும். இப்போ வந்து அது 50,000 ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு துறைகளிலும் பாருங்க, ஒவ்வொரு துறைகளும் வரிகளை உயர்த்தி இன்றைக்கு வெளிபதியும் மக்கள் இருக்காங்க. அப்போ நீங்கள் 1000 ரூபா கொடுத்தது மட்டும்தான் வெளியே தெரியுத ஒழிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குறைந்தது 6,000 ரூபாய், அது உணவுப் பொருளாக இருக்கட்டும், யார் எதாக இருக்கட்டும், 6,000 ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கு கூடுதல் செலவாகுது. எனவே இந்த ஆட்சியின் மூலமாக மக்கள் எந்த நன்மையும் பெறல, நன்மை பெற்றது கருணாநிதி குடும்ப மக்கள் மட்டும்தான். எனவே இந்த ஆட்சி 2026 வீழும், எடப்பாடியை இரண்டாவது முறை ஆட்சி வருவார். அதற்கான காலம் நிச்சயமாக கனிந்து வருது.
Okay sir. So இன்னைக்கு நேர்காணல்ல கலந்துக்கிட்டு நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 களம் எப்படி இருக்க போகுதுன்னு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.